புதுக்கோட்டையே என்று வந்தால் உலகத்திலே சு பண்ருட்டி பலா பா பா என்பதுக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் உலகத்திலே சுவையான பலா ஒன்று இருக்குதுன்னா அது புதுக்கோட்டை பலா தான். அதை சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும். ஆனால் என் மண் அவ்வளவு வளமான மண்ணை இந்த யூக்கலிப்டஸ் விளையிற மண்ணாக மாற்றிய பெருமக்கள் இதயத்திலிருந்து ரத்தம் கசியுது, கண்ணில் நீர் வரி வழியில பார்க்கும் போதெல்லாம் அவ்வளவு வலிக்குது. இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இந்த சீமக்கருவேலையும் இந்த தைல மரம்ங்கிற இந்த யூக்கலிப்டஸுக்கும் வேர்க்காது. இது மரங்களின், இது மரமே இல்லை, இது மரங்களின் பிசாசு. இதை மரங்களின் பிசாசு. சமூக நல கேடுகளை சமூக நல காடு என்று நம்ம புத்திக்கு கற்பித்தவர்கள் இந்த ஆட்சியாளர். இந்த தைல மரத்தை நடுவதனால என்ன ஆயிருதுன்னா அது வேர்க்க.